Hi friends, நம்ம இங்கே எங்கே இருக்கோன்னா திருவண்ணாமலை கிரிவலம்.
hi friends,
இன்னைக்கு வந்து திரு கார்த்திகை தீபம், அதை முன்னிட்டு கிரிவலம் வந்திருக்கோம்.
எவ்வளோ பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க.
அது என்னுடைய ரொம்ப நாள்
அவ்வளோ பேருங்க நடந்து, செம்ம கூட்டங்க. இந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
கனவு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வரவே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு மாதம் கூட விட மாட்டேன், எல்லா பௌர்ணமியும் வந்துடுவேன். ஆனால் கல்யாணம் ஆன பிறகு ஒரு டைம் கூட சுற்றலை. அது எனக்கு வந்து ஒரு நிறைவேறாத ஆசையாகவே இருந்தது. அது இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்கு. அது கார்த்திகை தீபத்து அன்னைக்கு நிறைவேறி இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் மழைங்க, இங்கே செம்ம மழை, கொஞ்சம் நடக்கிறதுக்கு இதாக இருக்கு.
ஆமாம், அது கொஞ்சம் விட்டுருக்கு மழை. எந்த அளவு மழை நம்மளை சுத்த விடுன்னு தெரியல, பார்ப்போம். கண்டிப்பாக சுற்றி தான் ஆகணும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடுவோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு டியூட்டி இருக்குது.
லைவ் போகிறோம். நாளைக்கு காலையில் நேரமே போகணுங்க. 4 மணிக்கு.
அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிச்சுட்டு கிளம்பிட்டா தூங்க தான் முடியாது. சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போய் கொஞ்சம் கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ணாமலையார் இனிமே
அது நாளைக்கு. அது இல்லாமல் எந்த பஸ் திருவண்ணாமலைக்கு தாங்க போட்டிருக்காங்க. இங்கே தான் வரணும் திரும்பவும் நாளைக்கு.
ஆமாம்,
ஆ
அண்ணாமலையார் தான் நல்லபடியாக சுற்றிட்டு வீட்டுக்கு போக அருள் புரியணும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ் போகிறோம். லைவ் பாருங்கள்.
லைவ் போடுறோம் பாருங்க,
இன்றைக்கி வந்து தீபம் மலையில் ஏற்றுவாங்க, அதையும் காட்டுறோம்.
அதையும் காட்டுறோம்.
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கிளியராக காட்ட முடியுமோ காட்டுறோம்.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எவ்வளோ கூட்டம் போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன்,
எல்லாரும் சுற்றுறாங்க. இந்த மழையிலையும் எல்லோரும் சுற்றிட்டு இருக்காங்க. அந்தளவு அண்ணாமலையார் வந்து சக்தி வாய்ந்த தெய்வம்.
எங்கெங்கேருந்தோ வர்றாங்க. ஐயோ.
தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக இருந்து வராங்க.
ம்
ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் கவர் பண்ணுறோம். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.
Bye friends, bye bye.
Okay, நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். டைம் ஆகுது.
ஆமாம் பாய். நாங்கள் போய் கன்டினியூ பண்ணுறோம், நடக்க போகிறோம். நாங்களும் இந்த கூட்டத்து கூட சேர்ந்து ஐக்கியம் ஆயிட்டோம்.
ஐக்கியம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார்த்திகை, நாளைக்கு வந்து பௌர்ணமி. பௌர்ணமினா ரெகுலராகவே கிரிவலம் வருவாங்க. இன்றைக்கி வந்து கார்த்திகைங்கிறனால வழக்கத்தை விட கூட்டம் அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பௌர்ணமி அடுத்த நாளும் இந்தளவு கூட்டம் இருந்துச்சுங்க. ஏன்னா 2 நாளுமே தொடர்ந்து கார்த்திகை வரனால கூட சேர்ந்து பௌர்ணமி வரனால 16 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா கூட்டம் போயிட்டே இருக்குதுங்க. ரோட்டில் பஸ்ஸு எதுவுமே இல்லை. 16 கிலோமீட்டருக்கு இருக்கிற மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் அன்றைக்கி வந்து ரொம்ப வெளியில் போயிட்டு வர கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அந்தளவுக்கு மக்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் 6 மணிக்கு பார்த்திங்க அப்படின்னா மலையில் வந்து தீபம் வைப்பாங்க. அதுக்கு நேராக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து வைக்கணும், மலைக்கு நேராக வைக்கணும் தீபம் அப்படின்ட்டு நிறைய பேர் டிவைடில் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. கரெக்டாக மலைக்கு நேராக வைக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்காங்க. நாங்களும் வந்து தீபம் வச்சோம். அப்புறம் 6 மணிக்காட்ட பார்த்திங்க அப்படின்னா மலையில் வந்து தீபம் வச்சுட்டாங்க. அதில் வந்து பனியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மூடி இருந்தது. அதுக்கப்புறம் நல்லாவே தெரிஞ்சுது, சூப்பராக இருந்தது. ஏன்னா மழைங்க, செம்ம மழைங்க.
அந்த மலையில் வந்து மோடமாக இருந்துச்சு. மேலே எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் மலை. அந்த மோடத்துலேயும் அப்படியே நல்லா பிரகாசமாக தெரிஞ்சுது. அது அப்படியே அங்கே நின்று சாமி கும்பிட்டு தீபத்தை திரும்ப நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிரிவலம் வரும்போது பார்த்திங்கன்னா நேராக ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வேறு பைபாஸில் போயிட்டுங்க. ஆனால் அது கட் பண்ணணுமாமா. இவ்வளோ நாள் ஹஸ்பண்ட் வராங்க, மேரேஜ்க்கு முன்னாடி ஃபுல்லாக கிரிவலம் ஒரு பௌர்ணமிக்கு விடாமல் வந்துடுவாங்க. மேரேஜுக்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வர்றது. கரெக்டாக கார்த்திகைக்கு நிறைய டைம் சொன்னாங்க, வர முடியல. இந்த டைம் தான் அமைஞ்சிருக்கு எங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு அவங்களுக்கு தடம் தெரியாமல் வேற பக்கம் போயிட்டோம். அப்புறம் மறுபடியும் வந்து கரெக்டாக இன்னொரு இதுக்குள்ளே போய் சொன்னாங்க, அதுக்குள்ளே பூந்து போய் கரெக்டாக எல்லாத்துக்கூட ஜாயின் பண்ணிட்டோம். என்னடா கூட்டம் போக போக என்னடா கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு பார்த்தா தடம் மாறி வந்துட்டோம். அப்புறம் போனால் மறுபடியும் இவ்வளோ கூட்டம் இருக்குதுங்க. ஃபுல்லாக அந்த 16 கிலோமீட்டருக்கு இந்த கூட்டம், அந்த கூட்டத்தை கூட போனாலே கண்டுபிடிச்சிடலாம் ரோடு இதுதான் அப்படின்ட்டு. புதுசாக போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது கிரிவலங்கிறனால கொஞ்சம் கூட்டம் இருக்கனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends.